எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor pillai, இயன்முறை மருத்துவர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து urine வந்து சில பேருக்கு போகும்போது மஞ்சள் கலரில் போகும், அதாவது yellow கலர். அப்படி போகும்போது சில பேர் அதை பார்த்து பயந்துக்கிறாங்க. ஏதாவது மஞ்சள் காமாலை அந்த மாதிரி ஏதாவது வியாதிகள் வந்தால் தான் இப்படி போகுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி நான் வந்து அதை பற்றி தான் விளக்க போகிறேன். அதாவது தமிழில் ஒரு பழமொழி உண்டு, நம்ம மஞ்சள் காமாலை கண்ணுக்கு எல்லாமே மஞ்சளாக தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி urine மஞ்சளாக போனாலே சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து பெரிய வியாதியாக இருக்குமோ அப்படின்ட்டு. urine மஞ்சள் கலராக போகிறதுக்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். அதை வந்து சீக்கிரம் நம்ம வீட்டிலே சரி பண்ணிடலாம். ரொம்ப ரேராக பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பெரிய வியாதிகள் கூட வரலாம். முதலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பு சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ உடம்பு சூடுங்கிறது பார்த்திங்கன்னா பாடி டெம்பரேச்சர் கிடையாது, நம்ம வந்து உள் சூடுன்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு சூடு அந்த பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வெயிலில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அந்த மாதிரி ரொம்ப சூடான இடங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு உடம்பு சூடு வந்து ரொம்ப காமனாக வரும். அப்படி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா urine வந்து அடிக்கடி மஞ்சள் கலரில் போகும். இதை சரி பண்ண என்ன பண்ணுன்னா, அவங்க வந்து தினமும் பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து நல்லா பருகணும். நிறைய தண்ணியை குடித்தாதான் urine வந்து மஞ்சள் கலர்லேருந்து நார்மலாக போகும். அப்புறம் வந்து ரெண்டாவது காரணம்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து நம்ம பைல் செக்ரேஷன் சொல்லுவோம். நம்மளோட லிவர் இருக்கு இல்லையா, அதில் வந்து பித்தப்பைன்னு ஒன்று இருக்குது. இப்போ பித்த நீர் வந்து அதிகமாக சுரக்கும் போது அந்த மாதிரி ஆகலாம். இதெல்லாம் சின்ன சின்ன காரணங்கள் தான். இதுக்கு மருந்து மாத்திரை தேவையில்லை, நீங்கள் தண்ணி நிறைய குடித்தாலே சரியாயிடும். அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா சீரியஸ் ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து இப்போ மஞ்சள் காமாலைனால் வரக்கூடிய அந்த urine மஞ்சள் பார்த்தீங்கன்னா யூரினில் மட்டும் இருக்காது, கண்ணும் மஞ்சளாக இருக்கும். ஆனால் இது மட்டுமே இருக்காது, இதுக்கு கூட காய்ச்சல், தலைவலி அந்த மாதிரி பல ப்ராப்ளங்கள் சேர்ந்து வந்தால் தான் அது மஞ்சள் காமாலை. அது நீங்கள் மருத்துவரை பார்த்து நீங்கள் அதுக்குள்ளே டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த urine மஞ்சளாக போகிறதுக்கு சின்ன காரணங்கள் தான் வந்து பெரும்பான்மையாக இருக்குது. அது போக மற்ற வியாதிகள் கூட சேர்ந்து வந்துச்சுன்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்த்து நீங்கள் மருந்து எடுத்துக்கணும். அதனால் இதை பற்றி நீங்கள் பயப்பட ஒன்றும் தேவையில்லை. நன்றி, வணக்கம்.